வணக்கம். மது பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்காக இதை சொல்கிறேன், கேளுங்கள். மது பழக்கத்தின் ஆபத்தை முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள். உறவையும் உயிரையும் பறிக்கும் குடிப்பழக்கம் உங்களுக்கு தேவைதானா? குடிக்கு அடிமையாகி குழிக்கு போய் விடாதீர்கள். காரணம், ஒரு சிறுகதையோடு தொடங்குகிறேன். தொண்டு நிறுவனம் ஒன்று கிராமத்தில் விழிப்புணர்வு முகாம் ஒன்றினை நடத்தியது. மாலை நேரத்தில் சாராயத்தை ஒழிக்க விழிப்புணர்வு நாடகங்களை நடத்தினர். அப்போது தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த ஒருவர் கண்ணாடி டம்ளர் ஒன்றில் புழுக்களை போட்டு அதில் சிறு சாராயத்தை ஊற்றவே அவைகள் துடி துடித்து இறந்தன. உடனே அவர் சாராயம் குடிக்கும் ஒருவரை அழைத்து, இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று கேட்டார். அப்பொழுது அந்த குடிகாரர், ஐயா, சாராயம் குடித்தால் நம் வயிற்றில் உள்ள புழுக்கள் சாகும் என்று கூறினாராம். குடிமகனின் சேட்டைகளை பார்த்தீர்களா? இப்படிதான் பலரும் கருதுகிறார்கள். சாராயத்தின் வீரியத்தை விளக்கவும் அது சரீரத்தில் ஏற்படுத்தும் பாதிப்புகளை விளக்குவதற்கும் தான் தொண்டு நிறுவனம் முயற்சித்தது. ஆனால் ஏனோ அறிந்தும் அறியாதவர்கள் போல நம் ஊர் குடிமகன்கள் வாழ்கின்றனர். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். இதை மற்றவர்கள் எப்படி சொல்வார்? குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடலுக்கு பலத்தை கொடுக்கும் என்றும் கிண்டலாக கூறுவது உண்டு. அறிந்திருந்தும் குடிப்பழக்கத்தை கைவிட மனமில்லை. தலை முதல் கால் வரை உள்ள அனைத்து உறுப்புகளையும் பாதிக்கக்கூடிய ஒரு போதைப் பொருள் இந்த சாராயம்தான். சுகர், இரத்த அழுத்தம், வலிப்பு, ஈரல் பாதிப்பு, மஞ்சள் காமாலை, குடல் மற்றும் வாயில் புற்றுநோய், நரம்பு தளர்ச்சி, குழந்தையின்மை போன்ற அபாயங்களை இது ஏற்படுத்தும். மேலும் மன ரீதியாக வாழ்க்கை துணை, பிள்ளைகள் மீது சந்தேகத்தை, மனப்பதற்றத்தையும் அடிக்கடி மறதியையும் ஏற்படுத்தி வாழ்வை சுருக்கிவிடும். இத்தகைய கொடூர குணம் படைத்ததுதான் சாராயம். சாராயத்தை நாடி அதிகாலையிலிருந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருப்பது இருட்டி போகும் அளவுக்கு குடித்து கொண்டே இருக்கிறார்கள். ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கும் ரத்தங்களிலிருந்து கண்கள் மதுபானம் இருக்கும் இடத்திலேயே தங்கி தரிப்பவர்களுக்கு, கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கு தானே. மதுபானம் இரத்தமாயிலிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, அது பொதுவாய் இறங்கும். முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், வீரியம் போல் தீண்டும், உறவையும் உயிரையும் பறிக்கும். இந்த பழக்கம் நமக்கு தேவைதானா? குடிக்கு அடிமையாகி குழிக்கு போய்விடாதீர்கள். நன்றி.